இந்தியா எடுத்த முயற்சிகள் குறித்து பத்திரிகையாளர் ஒருவர் பலருக்கும் புரியும்படி கொடுத்த அப்டேட் பலருக்கு புரியும்படி அமைந்துள்ளது. அதில் இந்தியா pakistan மோதல் எந்த வகையில் முடிக்கப்பட்டிருந்தாலும் முடிவுக்கு வந்தது நல்லதுதான். இந்திய ராணுவம் தன் வலிமையை pakistan உக்கு மட்டுமின்றி உலக நாடுகள் அனைத்துக்குமே நிரூபித்து விட்டது. அப்படியே pakistan ஆக்கிரமிப்பு kashmir இலிருந்தும் pakistan ஐ துரத்திவிட்டு நம் வசமாக்கி இருக்க வேண்டும் என்பது பலரது எதிர்பார்ப்பாக இருந்தது. kashmir நமதே என்பதால் பாஜக அரசுக்கும் இந்த இலக்கு உண்டு. ஆனால் மத்தியஸ்தம் செய்ய முயன்ற அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகள் ஏனோ அதை விரும்பாததால் இந்தியாவும் தன் எண்ணத்தை தற்காலிகமாக விட்டுக் கொடுத்துள்ளது. இந்திய ராணுவம் வலிமை வாய்ந்ததே தவிர யுத்தத்தை விரும்பும் எண்ணம் கொண்டது அல்ல. எந்த இரு நாடுகள் மோதினாலும் உலகின் மற்ற நாடுகள் ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்படும் என்பதால் சமரச முயற்சிக்கு மோடியும் இடம் கொடுத்தார். இது அமெரிக்காவின் வெற்றியல்ல, இந்தியாவின் சாத்வீக உணர்வின் அடையாளம். அப்பாவி சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டதால் pakistan இன் தீவிரவாத முகாம்களை தாக்கியது இந்தியா. ஆனால் தங்கள் நாட்டு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதால் தாக்குதலில் இறங்கியது pakistan. இந்த வித்தியாசம் எல்லா நாடுகளுக்கும் தெரியும். சண்டை தொடர்ந்திருந்தால் மீள முடியாத பேரழிவை pakistan சந்தித்திருக்கும். அதனால்தான் இந்தியாவை கட்டுப்படுத்தும்படி அமெரிக்காவிடம் அந்நாடு கெஞ்சியது. அமைதியை ஏற்படுத்திவிட்டோம் என்ற பெருமையை அமெரிக்கா விரும்பியது. அந்நாட்டுடனான சுமூக உறவு தொடர்வது இந்தியாவுக்கு நல்லது என்பதால் மோடி அதற்கு இறங்கியிருக்கிறார். எனவே அறிவிக்கப்பட்டது போர் நிறுத்தம். தோல்வியில் முடியக்கூடாதே என்ற வீம்பிற்காக போர் நிறுத்த அறிவிப்புக்கு பிறகும் கொஞ்சம் தாக்குதலில் இறங்கி அற்ப மகிழ்ச்சியடைந்தது pakistan. அதற்கும் உடனே பதிலடி தரப்பட்டு விட்டது. பேச்சுவார்த்தைக்கே லாய்க்கற்ற நாடு pakistan. தன்னால் வெல்ல முடியாது என்று தெரிந்தும் மூர்க்கத்தனத்தை காட்டுவது அதன் இயல்பு. அதற்கான பலனையும் அது அடைந்து விட்டது. pakistan உக்கு தக்க பாடம் கற்பிக்கப்பட்டு விட்டது. இன்னொரு முறை இந்தியாவுடன் மோதினால் தாங்க மாட்டோம் என்று அதற்கு தெரிந்து விட்டது. அந்த வகையில் இந்தியாவுக்கு இது வெற்றிதான். சர்வதேச அழுத்தத்திற்கு பணிந்து இந்தியா போர் நிறுத்தத்திற்கு சம்மதித்து விட்டதாக செய்யப்படுகிற பிரச்சாரம் பொறுப்பேற்றது. எதற்கும் பணிய வேண்டிய நிலையில் இந்தியா இல்லை. சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து அப்படியேதான் உள்ளது. விசா ரத்தும் திரும்ப பெறப்படவில்லை. இன்னும் பல விஷயங்கள் பேசப்பட வேண்டியுள்ளது. அதன் விளைவுகள் பின்னரே தெரியும். உள்நாட்டிலேயே ஒரு மினி pakistan இருப்பதை பலரது பேச்சும் நடவடிக்கைகளும் உணர்த்தியுள்ளன. மோடி போன்றவர்களின் ஆட்சியில்தான் அத்தகையவர்கள் அடங்கியிருப்பார்கள். அந்த ஒரு காரணத்திற்காகவே அவருடைய கை ஓங்கியிருப்பது நல்லது என குறிப்பிட்டுள்ளார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.